பாத்தீங்களா தோலை பத்தி கேட்டீங்களா?
ஐயா ஆமா, தோல் பற்றி ஏற்கனவே கேட்டிருக்கீங்க. அது அண்டம் அண்டத்தோட இதுதான் அது.
இது கேட்டீங்கல்ல? இது
இப்ப அந்த அதுக்கு ஆமா, அந்த ஒரு வாழைப்ப தோல் வந்து எடுத்துட்டாக்கா அது எப்படி அது உயிர் இழந்ததா ரெண்டும் அந்த தோல்ல தான் எல்லாமே இருக்குன்றதை சொல்லிருக்கீங்க.
இப்ப இது உண்மையிலே அதுதான் இருக்குது எல்லாம். நான் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர்ந்து சொல்றேன்.
ஆ இப்ப நம்ம ஆ
ஏன்னா வந்து இது ஒரு பாய் மாதிரி இருக்கும். இது இது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும்.
ம்
இது மாதிரி நிலவு சூரியன் எல்லாமே இருக்கும். இது ஒரு பாய் மாதிரி தான் இருக்கும்.
ம்
நான் சொல்லும் போது ஸ்கின்ன்ற வார்த்தை நான் ரெண்டு முறை பேசினுக்கிறேன். நான் இது ஒரு ஏன்னா அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுவாங்க தோலன்னு சின்னதுல. அதை பத்தி நல்லா பேசிக்கிறது.
ம் ஆ ஆமா, அது சொன்னீங்க, அதையும் கேட்டேன் நான்.
இதெல்லாம் கேட்டுட்டே இருக்கும்போது தான் எனக்குள்ள அந்த நான் அதே போல தோலை பத்தி அதிகமா யோசனை பண்ணேன். சாப்பிட்டு போட்டா வதங்கி போய் ஒன்னும் டல் ஆயிடும்.
ஓ
ஸ்கின் எடுத்து போட்டா அந்த ஸ்கின்னோட தன்மை ஒரு கணத்துல மாறும்.
ஆ
அப்படியே எப்படி இந்த தோல் ஒரு கணத்துல டக்கு டக்கு டக்குன்னு அந்த தன்மை அடைஞ்சு போய்க்கினே இருக்கும் ரொம்ப ஸ்பீடா.
ஆமா ஆமா ஆமாங்க.
அதையும் பார்க்கும்போது அதை உணர முடியும்.
ம் நமக்கு அதுதான் பாதுகாப்பா அரணா இருக்குது இல்லையா?
எதை சொல்றேனே, எது உன்னை அரணா காக்குதோ அதுதான் உன்னை மூலமாகவும் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது என்ன சந்தேகம் படாது யாராயினும்.
ம்
நம்ம தாய் ரொம்ப அரண் மாதிரி காப்பான், காப்பால காக்க மாட்டாரா?
ம் கண்டிப்பா.
ஆனா அதுதான் உனக்கு மூலமாகவும் இருக்கும். அப்ப அந்த தான் உன்னை இறுதி இப்ப நீ ஆரம்பத்துக்கு அதான் இருக்கும். உன் ஆரம்பம்னா உன்னோட ஆரம்பத்துக்கு உன் தாய் தான், இந்த உலகத்தின் இயக்கத்துக்கும் அந்த கரு தான். அப்ப அந்த மூளை உன்னை அந்த தோல் உன்னை காக்கணும்னா அப்ப இந்த தோல் எல்லாத்தையுமே காக்குது. ஒரு பாய் மாதிரி ஸ்கின் மாதிரி இருந்து இந்த இடத்துல அந்த தன்மை ஒரு பந்து நிலவு சூரியன் எல்லாத்தையும் அதான் காக்குது.
ம்
அது இருந்துதான் இது புறப்படுது, அதுவே அதை காத்துருக்குது.
ம்
புரியுதா சொல்றது? அதுலதான் இது எல்லாமே இருக்குது.
கண்டிப்பா.
அதுல இருந்து ஒரு பொருள் உருவாகும் போது அதே போல ஒரு பொருள் தான் அதை காக்கவும் செய்யும். அதுதான் அது செய்யுது.
ம் கண்டிப்பா.
ஆனா இதை வந்து நுணுக்கமா இந்த அறிவை வந்து நீங்க லீக் பண்ணி பார்க்கணும்னா அதை ஆய்வு பண்ணி அவன் கண்டுபிடிச்சானா ஆமான்னு சொல்லுவான் எல்லாத்தையுமே. தோலுக்கான இது இது வரைக்கும் யாருமே ஸ்கின்னை பத்தி யாருக்குமே பெருசா இது பேச மாட்டாங்க.
ம் அதான் அதான் நீங்க பேசும்போது கேட்டேன், வித்தியாசமா தான் இருந்துச்சு.
பழத்தை பத்தி பழத்து மேல தோலை பத்தி பேச்சே கிடையாது. ஆமா, பழத்துக்கு மேல தோலை பத்தி யாருக்கும் பேச்சே கிடையாது. எது மூலமோ அதை தூக்கி போட்டுதான் போகணும் நம்ம எல்லாரோட தன்மை.
ஆமா
அதனாலதான் இப்படி சுத்தி இருக்கிறோம்
ஆமாங்க, அதை எடுத்து போனா கலர் மாறிடுது.
இல்லையா? அந்த மூணு இப்ப எடுத்து போற பத்தி அது எடுத்து போடலாம், தவறு இல்லை.
அப்போ அது
ஆனா அது எடுத்து போடும்போது பாக்குறதும் கிடையாது.
ஆ
அது எடுத்து போட்டா என்ன நடக்கும்னு யோசனை பண்றதும் கிடையாது. அது நீ பெருசா ஒரு போட்டு
இல்லைங்க, நானு நான் என்ன பண்ணுவேங்க, டியூட்டி முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புவாங்க. நைட்ல இங்க பத்து மணிக்கு டியூட்டி முடிச்சு கிளம்புவாங்க. சென்னையில இருந்து வரும்போது நைட் எனக்கு வந்து சாப்பிட மாட்டேங்க. ஆறு மணிக்கு டிஃபன் சாப்பிடுவேன். அதோட வீட்டுக்கு போனால் பன்னெண்டாயிரம் சொல்லி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இங்க பத்து மணிக்கு ட்ரெயின் ஏறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன், வாழைப்பழ கடையில் ரெண்டு வாழைப்பழம் வாங்கி சாப்பிடுவேன்.
ம் ம்
அதை வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு அங்கே பன்னெண்டு மணிக்கு இறங்கினோன்னா நடந்து ரோட்டை நடந்து தனியாக போவேன். நிறைய வாயிலாஜி இந்த மா மாடுலாம் பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் போய் கலரிட்டு இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவேன், இங்கேயே அடிப்பட்ட வாழைப்பழம்லாம் கொஞ்சம் நிறைய வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வாங்கிப்பேன். அது தோல் சாப்பிட்ட தோலையும் அதில் போட்டு வச்சுப்பேன். சாப்பிட்ட தோலையும் அதில் போட்டு வச்சு அங்கே கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் இங்கேருந்து போய் ட்ரெயினில் ஒரு மணி நேரம் இறங்கும் போது எடுப்பேங்க, தோல் எடுத்தா அப்படியே கருப்பா இருக்குங்க. அது
அப்படியே அதேதான்.
அதான் அப்படி ஃபுல்லா ஒன்று ஒரு மணி நேரம் நம்ம போய் ஒன்று ஒன்றரை மணி நேரம் இறங்கி போறது வீட்டுக்கு, அதுக்குள்ள பார்த்தா கருப்பாயிடும்.
நீ நீ சத்து எடுத்து பார்த்தா தோல் தான் இருக்கும்.
ஆங்க ஆமாங்க.
சத்து எடுத்து நீ ஆய்வு பண்ணி பார்த்தா தோலை தான்
அது இல்லைங்க, அது ரெண்டும் சேர்ந்தது தான் அவரோட அது கூட சேர்ந்து இருக்கிறதுனால இதுக்கும் அந்த தன்மை இருக்குங்களா இல்ல சத்தே அதுதானுங்க இப்போ?
தான் இருக்கும். நான் சொல்ல புரியல, தோல்ல தான் சத்தே இருக்கும்யா.
ஆ சரிங்க.
ஒரு அரணா உன்னை காக்கும்னா அப்ப அந்த காக்கிற பொருள் தான் இந்த உள்ள இருக்கிற பொருளே வந்திருக்கணும்.
ஆமா
புரியுதா இல்லையா?
ஆமா.
அப்ப உள்ள
ஆனா அது கலர் மாறிடுதுங்க, அதோட தன்மை மாறி, அது தன்மை மாறிடுங்களா? எடுத்தவன் ரெண்டு பிரிஞ்சவன தன்மை, அது தன்மை மாறிடுது, இது தன்மை மாறிடுது.
அது அதே இப்ப தன்மை மாறுதுன்னு என்ன அர்த்தம்? இப்ப அதாவது அது தன்மாற்றத்துக்குள்ள போகணும்.
ஆ கரெக்டுங்க, நீங்க சொல்றது கரெக்டுங்க. இந்த உடம்பை விட்டு எப்படி உயிர் பிரிஞ்சாக்க இது ரெண்டுமே இதுவாயிடுது அது மாதிரி.
ஒரு சத்தா இருந்தாலும் உயிர் பிரிஞ்சு அது கணமே அது மாறதான் செய்யும். இப்ப அதானே
ஐயா இப்ப எனக்கு ஒன்று தோணுது சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க, என்ன தொந்த சொல்லுங்க.
ஐயா அதான் இப்போ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா வாழைப்பழம் தோலை பிரித்தோம் ரெண்டுமே வந்து தன்மை மாறிடுது.
ம் ஆமா
அதே போல நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர் வந்து அந்த உடம்பு விட்டு பிரியும் போது உயிருக்கு உடம்பு இல்லை, அதுவும் ஒரு ஒரு முழுமை பெறாம இருக்குது. இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வீணா பஞ்சபூதத்துக்கு கலந்துருது.
ஆமா ஆமா அதேதான் சேம்.
இந்த தன்மை தான் அதே தான் இல்லைங்க? ஆ அதே தான், கரெக்டுங்க.
பொறுத்த வரைக்கும் உயிரை வந்து நீங்க பழமாவும் உடம்பு வந்து நீங்க ஸ்கின்னாவும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, கரெக்டுங்க.
சரியா? உண்மையும் இதுதான்.
ம்
புரியுதா சொல்றது? இப்ப அப்படிதான் நீ உயிர் உள்ள இருந்தாலும் இந்த உடம்பை நீ பேணி பாதுகாக்காம உடம்புக்கு நீ அக்கறை கொடுக்காதனால இந்த உடம்பு இழக்கிற உயிர் அதை விட்டு பிரிஞ்சு போயிடுது.
கரெக்டு கரெக்டுங்க. ஆமா
உடலு உயிர் பிரிஞ்ச உடனே அந்த உடல் ரொம்ப கணத்துல மாறும்.
கரெக்ட். அதான்
இருக்கிற வரைக்கும் தான் இது உடலுக்குள்ள உயிர் இருக்கு. அப்போ பழம்னது அந்த உயிர் தான். ஆனா இந்த உயிர்னது இதுதான் ஸ்கின்னு.
அதான்.
ஆனா அந்த உயிர் நிக்கணும்னால இந்த ஸ்கின் அவசியம்.
ம் ம்
புரியுதா சொல்றது? ஏன்னா இந்த ஸ்கின்னும் அந்த உயிரும் எப்படின்னா, அந்த உயிர் வந்து உன் கண் பார்வைக்கு மட்டும் உயிர் தான் தெரியும். ஆனா இந்த ஸ்கின்னும் மொத்தமே உயிர் தான் இருக்குது.
ம்
இதுதான் விஷயமே. நீ வெறும் ஒரு உயிரை தான் நீங்க மீன் பண்ணீங்க.
கரெக்ட்.
ஆனா இந்த உடல் முழுவதுமே, தேகம் முழுவதுமே உயிரால் கட்டமைக்கப்பட்டதுதான்.
ஆ
ஆமா, அந்த ஒரு காரணத்தினால தான் இதை விட்டு அந்த உடம்பு விட்டு வெளியே போன சும்மா கணமே இது டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அடுத்த ப்ராசஸ் ஒன்னே நடக்கும், மொத்தமா உயிரா மாற ஆரம்பிச்சிடும். அப்படியே விட்டு ரெண்டு நாள் விட்டா முடிஞ்சிச்சு.
ம்
உயிர் பார்த்த இந்த உடம்புக்குள்ள பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் உயிர் இருக்கும் மொத்தம்.
அது எப்படி அந்த ஒரு ஒரு புழுவும் திருப்பி எல்லாம் புழுவும் நிறைய உருவாயிடுது.
இல்ல, இது
இது இந்த புழுங்க திருப்பி என்ன ஆகும் அது?
திரும்பி ப்ராசஸ்க்குள்ள வந்துடும் அது.
இல்ல அதுங்க எல்லாம் திருப்பி அடுத்து மாறுதல் மாறிடுங்களா?
அடுத்தது இப்ப அந்த இந்த உடலை வந்து பிரிச்சிடணும். பிரிச்சு இதை டிஸ்மால் ஆக்கி திருப்பி அடுத்த ப்ராசஸ் கொண்டு போனது. இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, இந்த உலகத்தில் நடக்குதுல்ல ஒரு இயக்கம், இந்த உலகத்துல அணுக்கள் அணுக்கள்லாம் உருவாகுதுல்ல, அதே தன்மை பூமியில இந்த உடல்ல நடக்க ஆரம்பிக்கும் அட்டன் டைம்ல.
ஆமாங்க, ஆமா. ம் ம்
அந்த பேரண்டத்துல என்ன நடக்குமோ அது இந்த சிற்றண்டத்துல இந்த வேலையை மொத்தமா பிரிச்சு அக்கக்கா அதை பிரிச்சு அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி எல்லாத்தையும் உயிராக்கி அந்த உயிரை இன்னொன்னுத்துக்கு உணவாக்கி அப்படியே எல்லாமே அட்டன் டைம்ல ஒன்னாவாது. இந்த உடல் நீங்கி வெடிச்சு மொத்தமும் புழுவா மாறி அந்த புழுவுக்கான வாழ்க்கை அது ஒண்ணு ஒண்ணு வாழ்ந்து அப்படி அப்படியே இறந்து மண்ணோட மண்ணா மக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு ஜீவராசிக்கு உணவா மாறும். ஒரு பறவைக்கோ ஒரு புறாக்கோ அப்படியே உணவா மாறின்னு போயிடும்.
ஓ அதே மாறி ஆ
ஆமா, அப்படி போய் இது மொத்தமும் இல்லாம ஒண்ணு, இது ஒண்ணு எல்லாத்துக்குமே உணவா மாறும் அட் டைம்ல.
கரெக்ட்.
இதெல்லாம் உணவு
அது எப்படி ஒரு ஒரு கற்பூரத்தை கட்டியா இருக்கு, எரிச்சாக்கா அப்படியே கரண்டு போய் தள்ள காத்துல கலந்த மாதிரி.
தன்மை இது உடல்ல அப்படியே புழுவா அப்படி அப்படியே யார் யாருக்கு சாப்பிடுறவங்க புழுவா சாப்பிடுறோம், அதுவே ஒரு ப்ராசஸ் நடக்கும் பாரு.
அதான்
ஒண்ணு சரியாவே ஒண்ணு சாப்பிடுறோம், ஒண்ணு புழுவானது அப்புறம் சாப்பிடுறோம், ஒண்ணு புழுவாகி வாழ்ந்து ரொம்ப நாள் இருந்து இறக்கும், ஒண்ணு புழுவான கொஞ்ச நேரத்துல இறக்கும்.
ம்
எல்லாம் என்ன
இந்த அடுத்த அடுத்த நிலையா மாறும்.
அப்படியே எதுக்கோ தேவையோ அது எதுக்கான அந்த மாற்றத்தை அப்படியே எடுத்துனே போவோம்.
பட்டாம்பூச்சாவோ ஏதாவது.
அது மாறி திருப்பி எல்லா டிஸ்மலாகி திருப்பியும் பழைய ப்ராசஸ்ல போயிடும்.
சரிங்க.
அது எல்லாமே அது திருப்பி மண்ணோட மண்ணா மக்கி போய் சத்தா மாறி அப்படியே நின்றுடும். திருப்பி அது காய்கறியோட வரும்போது நீரோட கலக்கும் போது அது வந்து திருப்பி சத்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா மொத்தமே உயிரால் கட்டமைக்கப்பட்டதுதான். இது நீங்க ஜடம்னு சொன்னாலும் சரி, இது மண்ணுன்னு சொன்னாலும் சரி, அது ஆற்றல்னு சொன்னாலும் சரி, அது அணுன்னு சொன்னாலும் சரி, ஒண்ணுத்துல கூட ஒண்ணுத்துல குறையும். இதுதானே தவிர்த்து அந்த பொருளோட வீரியம், அந்த பொருளோட மூலன்றது மட்டும் மாறவே மாறாது. எதுலையுமே ஒருத்தர நாத்தடிக்கிறதுக்கும் ஒண்ணு நாத்தடிக்காம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இதுதான்.
ம்
கேக்குதுங்களா? இப்ப அப்ப அதுலதான் நான் சொல்றது
ஐயா அந்த ஆ புரியுதுங்க புரியுதுங்க.
உயிர் எல்லாமே உயிர்னு சொல்றதுக்கு காரணமா ஏன் ஒண்ணுத்துல மட்டும் துடிப்பா இருக்கு, ஒண்ணுத்துல துடிப்பு இல்ல, ஒண்ணுத்துல ஒலியா இருக்கு, இல்லையா ஒலியா இல்ல, அப்ப வேற்றுமை தானே சொன்னா ஒரே விஷயம் தான். ஒண்ணுத்துல கூடுதல் ஒண்ணுத்துல குறைவு, இதுதான் நடக்குதே தவிர்த்து இதுல இருக்கிறது அதுல இல்லாம எல்லாம் கிடையவே கிடையாது. அது எப்படின்னா சும்மா நீங்க எடுத்துக்கலாம், சுத்தமான தண்ணி நீங்க வச்சு அந்த தண்ணியில எதுவுமே இருக்காது. அதுவே அந்த தண்ணி கொஞ்சம் அசுத்தமானா அந்த தண்ணியோட தன்மை கொஞ்சம் மாறிடும், கலர் மாறும் எல்லாம்.
ம்
ஆனா இன்னும் கொஞ்சம் அசுத்தமானா ஆட்டம் வீச ஆரம்பிக்கும். ஆனா மூணுமே தண்ணி தான்,
கரெக்ட்.
மூணுமே தண்ணி தான். இந்த தண்ணியில என்ன கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆக ஆக அதோட டென்சிட்டி அதிகமாயினே போகும். அதோட அசுத்தம் கொஞ்சம் அசுத்தம்னா அந்த உயிரோட தன்மை கூடிக்கினே போகும். உயிரோட தன்மை கூட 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 அந்த தண்ணியோட கலர் மாறும். ஃபர்ஸ்ட் ஸ்மெல்லே வராது, ஒரு லைட்டா ஸ்மெல் வரும், அதுக்கப்புறம் ஸ்மெல் ஹெவியா வரும். ஆனா மூணுமே தண்ணி தான். இது என்ன மாற்றம் ஆயிடுச்சு, இதுல இருக்கிற தண்ணியோட இதுல இருக்கிற டென்சிட்டி இதுல அதிகமாகுது, அடுத்ததுல இன்னும் அதிகமாகுது, அந்த உயிரோட கூட்டு அதிகமாகுது. உயிரோட கூட்டு அதிகமாகும் போது அது உடலா மாறுது.
ஐயா இப்போ பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, பழங்க வெளியே வைக்கிறோம், வாங்கிட்டு வந்து வெளியே வைக்கிறோம்.
ம் ம்
அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அது ஏதாவது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னாக்கா கருப்பா மாறுது முதல்ல.
ம்
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பாத்தீங்கன்னா தன்மை மாறி நம்ம திருச்சி பார்த்தா உள்ள அழுகின கண்டிஷன் வந்து.
ஆமா.
நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சாலும் அது ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு ஒரு வாரம் இல்லை பத்து நாள் அந்த திருப்பி அதே மாதிரி தான் மாறுது. அப்போ அந்த கருப்பா ஆகுறது என்னதுங்க அது? அது அங்க அந்த அணுக்கள் இறந்துருக்காது இல்ல என்ன பேட்டர்ன் என்ன மாறுங்க?
இல்ல இப்ப நீங்க வாழ்றீங்க, இப்ப நீங்க வாழ்றல, இப்ப நம்ம வாழும் போது நம்ம எப்படி எப்படி வருது இல்ல, எங்க இருக்கிறோம் பண்ணலாம், அதே கனெக்ட் தான் அது.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த பழத்துக்குன்னு அந்த பழம் மொத்தமும் சேர்ந்தது ஒரு பொருள். அந்த பழத்துல எந்த இடம் எப்ப அழுவணும், எந்த இடம் எவ்வளவு நேரம் வாழணும், எது ஒருத்தருக்கு உணவா போகணும், எது ஒருத்தருக்கு உணவா போக கூடாது, இந்த டிசைட் அதுக்குள்ள இருக்கும் மொத்தமும். மனித வாழ்க்கை மாதிரி அந்த பழத்தோட வாழ்க்கையும்.
ஓ
ஆமா, சேம் உங்களோட வாழ்க்கை எப்படி அதை விட அதோட வாழ்க்கை. நீங்க ஒண்ணுமே ஒரு பழத்துல ஒரு பாதி கூட அரிஞ்சு போட்டு நீ சாப்பிடலாம், உண்மைதானே?
ம் ஆமாங்க.
அந்த பழம் மொத்தமும் நீ சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அந்த பழம் மொத்தமும் இயற்கை உணவு சாப்பிடணும்னா அது வரைக்கும் அந்த பழம் உயிரோட இருக்கும்.
ஆமா.
இல்ல அந்த பழம் மொத்தமும் அப்படியே காஞ்ச சத்து வெளியே போகணும் அப்படின்னா அதுக்கேற்ற அந்த அதே போல ஒரு பக்கம் மட்டும் அந்த கருப்பா மாதிரி அது மொத்தம் தான் அந்த உடலோட தன்மை இழக்குது.
ஆ ம்
அந்த உடல் அந்த உடல் தரத்தை இழக்குது.
ஆமா. இப்ப நம்
முதல்ல அதோட இளமை இழக்கும், அப்புறம் அதுக்கப்புறம் அந்த உடலோட ஸ்ட்ரென்த்தை இழக்கும், அதுக்கப்புறம் அதோட தரத்தை முழுவதுமா இழக்கும்.
ம் ஆமா,
இந்த நிகழ்வு அதில் படிப்படியா நடந்துக்கிட்டே வரும். அது எல்லா பொருளுக்கும் ஒரே நீதி தான். உனக்கு எப்படி ஒரே நீதி அந்த பழத்துக்கும் உண்டு, ஒரு ஜீவராசிக்கும் உண்டு, ஒரு மரத்துக்கும் உண்டு, நீ செய்த பொருளுக்குமே உண்டு.
அது எல்லாத்துக்கும் அதேதான். ஆமா. ம்
எல்லாத்துக்குள்ள இந்த இது வந்துனே இருக்கும்.
எல்லாம் இங்க ஒரே மாதிரிதான் கரெக்டா நடக்குது.
நீங்க அதுல மட்டும் எது எப்படி ஆச்சோ அப்படிதான் எல்லாமே இருக்குமே தவிர்த்து நீ நினைக்கிற மாதிரி எதுக்கு இந்த மாதிரியும் அதுக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அதுதான் நம்ம கவனிக்குது.
எல்லாம் ஒரே ஸ்டேஜ்ல தான் வரும், அது ஒரே மாதிரி தான். அது பழம் அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர்த்து இங்க பிறப்பு இறப்புடும் போது ரெண்டுமே ஒண்ணுதான், சேம் டிட்டோல தான் வரும் அது.
செடியில ஆமா கரெக்ட் தாங்க. செடியில கூட இலை பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது, பூவும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அதை நம்ம பிச்சு கீழே எதாவது போட்டுட்டோமா கொஞ்ச நேரம் கழிச்சு அது அப்படியே வாடிடுது.
அவ்வளவுதான். அந்த
அந்த பூவும் வாடிடுது, இலையும் சுருங்கிடுது அப்படியே.
அது இப்ப வாடல, அது அடுத்த பரிமாற்றத்துக்கு போகுது.
ஆ
விஷயமே அதுதான்.
ஐயா என்னங்க?
அது அடுத்த பரிமாற்றத்துக்குள்ள போக போகுது. அது வேற ஒன்றும் கிடைக்கல அதுல.
ஓ சரி.
நீங்க அதை வாடுது வதங்குதுன்னு சொல்ற இல்லையா, அப்பதான் அது மாற்றம் அடைய போகுது.
ம் ஆமா.
அது தன்மாற்றம் அடைஞ்சு போகும்போது அது அந்த ஆமா, அப்ப ஸ்கின் மாறும், அது கலர் மாறும், டோன் மாறும், அப்படியே இல்லாம போயிடும்.
ஓ, அடுத்த மாற்றத்துக்கு போகுது.
அப்பதான் அது மாற்றத்துக்கு. ஆனா அது ஒத்துக்காது அந்த இலை. அந்த இலை நல்லா அந்த விரிவ அந்த பறிச்சு போட்டு எப்படி ஆயிடுச்சு பாருப்பாங்க.
ம்
ஆனா அந்த பறிச்சு போட்டாதான் அது மாற்றத்துக்கு போக முடியும்.
ம்
அதனாலதான் அது வதங்கி டல்லாய் அப்படியே போகுது. அப்ப அது இறக்க ஆரம்பிக்குது. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இறந்து மாற்றத்துக்குள்ள போக போகுது, தன்மாற்றத்துக்கு.
சொன்ன மாதிரி நீங்க நீங்க சொன்ன மாதிரி நம்ம பண்ணோம்னா அந்த பருவ காலம் வந்து இலையெல்லாம் கொட்டிட்டு போகுது, எல்லாம் அதுலயே கொட்டிடும்.
நீ எது நீ பண்ணலனாலும் நடக்கும், நீ பண்ண அது மாற்றம் கிடையாது.
அது நடக்கும், பண்ணாலும் நடக்கும்.
ஏன்னா நீ அடுத்த மாற்றத்தை நோக்கி பயணம் போய் ஆகணும், உன் கட்டாயம். அது யாருன்னு சொன்னா நிக்காது. ஏன்னா சுழற்சி சுத்தினே இருக்கும்போது நான் இங்க இருக்கிற போயே ஆகணும்னு கட்டாயம். அது எவனாலே மாத்த முடியாது, அது போய்கினே தான் இருக்கும். ஆனா நீ கருணையை கொண்டு இந்த அறிவை டீப்னஸ் பண்ணிட்டேன்னா இந்த சுழற்சியவே நிறுத்துறது ஒண்ணுதான் வழி. நிறுத்துறது தான் தீர்வு நம்மளுக்கு.
அதான்
அந்த நிறுத்தணுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வருமானம் இந்த கட்டாயம் சாத்தியப்படும். நம்ம நிறுத்தணுன்ற எண்ணம் வந்தாச்சு. நான் அதை எக்ஸ்டாபிஸ் நானும் பேசிருக்கிறேன். இது எல்லாரும் கேட்கறவங்களால இந்த எண்ணத்தை நம்ம அதிகமா பண்ணணும். இது ஏன்னா இந்த ஏக்கம் எதுக்கு நடக்குதுன்னு தெரியுது, இதெல்லாம் ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணம் தெரியுது. அந்த மாற்றம் என்ன முடிவு தான் இருக்கும். அந்த முடிவை நான் எப்பயோ பார்த்தாச்சு நம்ம.
ஐயா நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் கொஞ்சம் சிந்திச்சேன் நானும். எனக்கு ஒரு மாதிரி தோணுச்சு. என்னன்னா இப்போ நீங்க இந்த உலக அமைப்பை நீங்க சொல்றதை பார்த்தா வந்து நேர்மறை எதிர்மறை ரெண்டு ஆற்றல் தான் வந்து இயக்குது போல இருக்கு.
அதுதான்
இது நடக்க நடக்க அப்படி பேலன்ஸா போயிடுது. இப்போ இதுல வந்து நம்ம நேர்மறை ஆற்றலாவே அந்த ஆற்றல் பத்தியே சிந்திக்கும் போது நேர்மறை ஆற்றலே இருக்கும்போது எதிர்மறை ஆற்றல் கொஞ்சம் குறையும் போது இந்த இது வந்து அமைப்பு இந்த சுழற்சி வந்து நிக்க ஆரம்பிக்கிறோம். இல்லைங்க?
கட்டாயம் இல்ல. இந்த அந்த கட்டாயம்.
அதான் கரெக்டு. இது ரெண்டும் தான் வந்து நம்மள சமமா இருக்க இருக்கிறதுன்னா இயக்கம் இயக்கம் நடந்துனே இருக்கு.
ஆமா
நீங்க இந்த நேர்மறை அப்படியே அது ஒரு பக்கம் அதிகமா அதிகமா இது குறைய குறைய அந்த அந்த இது வந்து நிக்க ஆரம்பிச்சிடும். இந்த செயல்பாடு வந்து நிக்க ஆரம்பிச்சிடும் ஐயா, இயக்கம் நிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா, இது ஒரே மாதிரி இந்த பக்கம் வைத்தோம் இந்த பக்கம் வைத்தோம் அன்பேலன்ஸ் இருக்குது.
ஆமாங்க. ஆமா.
அந்த அன்பேலன்ஸ் இருக்கிற வரைக்கும் இது ஏறும், இது இறங்கும், இது ஏறும், இது இறங்கும்.
ம். ஆ.
இது ரெண்டுமே ஏற இறங்கும் போது சென்டரா ஒரு முள்ளு இப்படியும் அப்படியும் போயின்னு இருக்கும். நீங்க அந்த இடக்கல்ல வச்சு பார்த்தா தெரியும். நம்ம பல இடம் வச்சு இடம் போடுவாங்க, அதை பார்த்து நம்ம மேல ஒரு முள்ளு தலைகீழ பார்த்த மாதிரி இருக்கும், கீழே இருந்து ஒரு முள்ளு அதை பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமாங்க.
இந்த பக்கம் அந்த முள்ளு ஆடினே இருக்கும். இங்க எந்த வெயிட் வைக்கிறோம் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இது இப்படி இறங்கும். அப்ப அது மேல இருக்கிற முள்ளு இது ரெண்டும் ஒன்னா நேரா பார்க்கணும், சரியாகுதுன்னு சொல்லுவோம்.
ஆமா. இப்ப சமமா வருமாங்க அது?
ஆமா, அந்த அதுக்கு இது ஈக்குவலைஸ் ஆனாதான் நீ
சமமா வந்தா இயக்கம் நின்றுன்றீங்களா
சும்மா இருக்கு. மேல இருந்து ஒரு மூலம் பாத்துருக்கு பாத்துருக்கீங்களா? அதுல அந்த இடக்கல்ல பாத்துருக்கீங்களா?
ஐயா?
அந்த எடை போடுறாங்களே எடைக்கல்ல,
ஆமா ஆமா, பாத்துருக்கேன் பாத்துருக்கேன். இந்த முள்ளு நடுவுல ஒரு பக்கம் ஒரு பக்கம் சாயும்.
முள்ளு தலைக்கீழ நிக்கும் பாத்துருக்கீங்களா?
ஆமாங்கய்யா.
மேல இருந்து ஒரு முள்ளு தலைக்கீழ நிக்கும், கீழ இருந்து ஒரு முள்ளு அதை பார்த்த மாதிரி நிக்கும்.
ஆமா ஆமா
ரெண்டு ரெண்டும் கூர் முனை தான். ஆனா அது ரெண்டும் ஒன்னாதான் இது சரி, அப்படிதான் வரும் அந்த கான்செப்ட்.
ஆமா
உண்மைதானே?
ஆமா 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 ஆமா
ஒரு கிலோ இந்த பக்கம் ஒரு கிலோ வைக்கணும். வச்சா இந்த கூர்முனை அந்த கூர்முனை போய் தொடும்.
ஆமா.
தொட்டா இது ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓ ஐயா, இப்ப இது நீங்க சொல்றது இந்த இந்த நடுப்பகுதி மையத்துக்கு வரும்போது இது இந்த சுழற்சி இந்த இயக்கம் நின்றுங்க.
ஏற்கடிக்கல அந்த அறிவு மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடும்.
ஓ, அது சமநிலைப்படும் போது
ஆமா, நீ சமநிலைக்கு போனாதான் நீ மூலத்துக்கு போக முடியும். நீ சமநிலைக்கு போனா ஏற்றத்துல தாழ்வுல இருந்துனே இருப்ப.
கரெக்ட். சமநிலை. ம்.
சூப்பரா நீ நல்லா இருந்தா பெருசுல இருப்ப, தெரியலனா ரொம்ப கஷ்டத்துல இருப்ப.
அதான்
இது ரெண்டும் நடந்துட்டே இருக்கும். ஆனா நீ மூலத்துக்கு போனோம்னா ஈக்குவலைஸ் ஆகணும். ஈக்குவலைஸ் ஆனா நீ மூலத்துக்கு போலாம். மூலத்துக்கிட்ட போனாதான் உன்ட்ட அந்த அறிவு வரும். அந்த அறிவு வந்து டிசைட் உண்டு. நீ என்ன
ஐயா, சமநிலைப்படும் போது அது போயிடுங்களா ஐயா? அது சமநிலைப்படும் போது அந்த அறிவுக்கு இதாருங்களா? கரெக்ட்.
இப்ப இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இப்ப நான் சமநிலை பார்த்து பார்த்தா அந்த விஷயம் சொல்லுவேன் இல்ல, நான் சொல்ல முடியாது.
அறிவு நோக்கி இது பண்ணுங்க. ஆமா.
எல்லாம் அதை பத்தி புரிஞ்சு எல்லாம் பேச முடியாது.
ஓ, ஆமாங்க.
நான் அந்த மெயின் புள்ளி தொட்டதுனால எனக்கு அந்த மூலத்துக்கு வருது.
ஆ,
அந்த அறிவு நான் ஏற்கனவே அறிவு அறிவு கனெக்ட் பண்ணதுனால தான் என்னால நான் பேச முடியுது. நான் எப்படி பேச முடியும்? நான் இந்த பக்கம் இந்த பக்கம்னா ஏதோ ஒரு பக்கத்துக்கு அந்த விஷயம் தானே பேசணும், முழுமையா என்னால பேச முடியும்.
அதுதான்.
நான் உலகத்தின் இயக்கத்தை நிறுத்தணுன்றனே, எதுக்கோசம் நிறுத்தணும் நான் சொல்லிட்டேன். இதுதான் காரணம்.
ஆமா
எல்லாரும் ஆமான்னு சொல்ற அளவுக்கு தானே இருந்தது.
ஆமாங்க ஐயா. இப்ப இந்த ஒரே இயக்கத்தை நிக்க நிறுத்தினா என்னங்க? இப்ப நேர்மறையா சிந்திச்சாலே எல்லாருமே சிந்திச்சாலே போதும் இல்லைங்களா?
ஆமா, சிந்தனை யாரும் பண்ணுவாங்க?
ஆ ஆ அதான் என்னங்க?
பண்ண மாட்டாங்க. இந்த சிந்தனை சிந்திக்க முடியாது யாருனாலையும் சாதாரணமா.
ஆ இல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க சொல்றீங்க எங்களுக்கு அது இயக்கத்தை நிறுத்தணும்ன்றது எப்படி சொல்றீங்க? அந்த நேர்மறையா சிந்திக்க சிந்திக்க ஆரம்பிச்சாலே போதுமான்னு கேக்குறேன்.
ஆமா, அதுதான், அவள்தான் அது. நீ ஏக்கம்
அப்ப வரும்போது இயக்கம் எப்படிங்க நிற்கும்? இயக்கம்னா இப்ப இந்த பூமியோட இந்த இந்த மாயையில இருந்து வெளியே போயிடலான்றீங்களா? மற்ற நிலைக்கு மாறிடலாம்.
ஏக்க நிக்கணுன்ற ஒரு விஷயம் ஒண்ணும் இல்லையா? இப்ப நீ மனசுக்கு போகணும், நீ இறைநிலைய சரி, நீ இறைநிலையை ஏற்றணும், நீ கடவுளா மாறணும், இந்த தன்மை உனக்குள்ள வரணும்.
ஆ சரி. ஆமாங்க. ஆமா. ஆமா. ஆ
இப்ப உனக்குள்ள வரணும். இப்ப இந்த கருணையா நீ செய்யும் போது எல்லாமே சரியா இருக்குதுன்னு உன் அறிவு வரும்போது நீ நடுநிலைக்கு போயிடுவ. இப்ப நீ நடுநிலைக்கு போனா அங்க ஒரு அறிவு இப்ப என்ன சொன்னா எல்லாமே நீயா இருக்கிறதுன்னு சொல்லிடும்.
ம்
சரி, இந்த வார்த்தையை சொல்லும் கட்டாயம்.
ம் கண்டிப்பாங்க.
அது எனக்கு சொல்லிடுச்சு. இதான் வல்லாரும் சொல்லி, இதை ஏற்கனவே போன ஞானி எல்லாரும் சொல்லிக்கிறான், கேட்டிருக்கீங்க, எல்லா ஞானியோட போட்ட நூலை கேட்டிருக்கீங்க சரிங்களா?
ம். ஆமா ஆமாங்க ஆமாங்க.
இதுல ஒண்ணுத்துல மட்டும்தான் அப்படி வராது. இப்ப இந்த சிவத்தோட இப்ப இப்ப நம்ம நிறைய பேர் போன அவங்கள மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளிப்படாது. எல்லாரும் வந்து சிவனோட போய் கலப்பாங்க, அதுவா மாறுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிடுவாங்க. ஆனா எல்லாமே அதுவா மாறினா எல்லாமே இருந்தா அர்த்தம், அதுக்கு பேரு வேற ஒண்ணும் இல்ல. புத்தர் சொல்லியிருப்பாரு, நான் இந்த உடலோடு இருக்கிறேன், நான் அனைத்துமா நான் மாறிடுவேன். ராமகிருஷ்ணர் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு சரிங்களா? எல்லாரும் விவேகானந்தர் முதல்ல அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. யார் அளவுக்கு மீறி ஆயிடுச்சு, அதனால என்னால எல்லாத்துக்குமே இது பண்ண முடியல, நான் எல்லாத்துக்குமே நான் மாற போறேன் போயிருப்பேன்.
ஆமாங்க.
ஆனா வள்ளலார் மட்டும் தெளிவா சொல்லிட்டு இருப்பேன், நான் உடலோடு இருக்கிறோம், நான் எல்லார் உடம்புக்குள்ளேயும் நான் புகுந்து கொள்வேன்னாரு.
ஆமாங்க.
இப்ப நீங்க எல்லார் உடம்புக்குள்ளேயும் புகுந்து கொள்ள நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணு மனிதன் மட்டும் தான் நீங்க நினைச்சுக்கிறீங்க எல்லாரும், உண்மைதானே?
ஆமா ஆமா
அது எல்லா உடம்புன்னா ஒரு ஒரு ஜட பொருளுக்கு உடம்பு தான், உனக்கு உடம்பு, ஒரு பழத்துக்கும் உடம்பு தான், உண்மைதானே?
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்ப எல்லா தூளியும் இருக்கிறான்னு தான் அர்த்தம் சரியா?
ஆமா எல்லாத்தையும். ஆமா.
எல்லா தூளியும் அவர் தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும் போது நீ இந்த தன்மையை ஏட்டும் போது நீயும் அதே சொல்ல உன்னால கேட்கவும் முடியும், நீ அதை உணர முடியும்
ம்.
சரியா? இப்ப எல்லாமே இப்ப எல்லாமே நீ ஆவறியா?
புரியுதுங்க புரியுது.
இப்ப எல்லாமே நீ ஆனதுக்கு அப்புறம் இது இங்க நடக்கலாமா நடக்க கூடாதான்ற ஒரு அறிவு உன்கிட்ட வரும். எல்லாத்தோட வலியும் வழியா மாறுது இல்ல?
ஏன் நல்லாவே மாற்றம் தெரியுதுங்க. நீங்க சொல்றது அந்த அதுல இருந்து இருந்து பழக பழக நல்லாவே தெரியுதுங்க எங்களுக்குள்ளேயே அந்த அந்த ஐயா
இல்லையா? வலியும் உங்க வலியா மாறுது, எல்லா வலியும் உன் வழியா மாறுது. ஒரு பாத்தோட வலி உன் வழியா மாறுது, ஒரு மனிதன் வலி உன் வழியா மாறுது, ஒரு ஜீவராசோட வலி உன் வழியா மாறுது, ஒரு இயற்கையில வாழ்ற ஒரு செடியோட வலி உன் வழியா மாறுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்ப இந்த எல்லா வலியும் உன் வழியா மாறுது எல்லாமே. ஏன்னா இப்ப நீ அதை நான் சொல்லும் போது என்னன்னா, மனிதன், ஜீவராசி, சொன்ன பஞ்சபூதங்கள், அண்டங்கள், அணுக்கள் அனைத்துக்குள்ளேயும் ஒரு விஷயத்தை உன்னால உணர்ந்துட முடியும். இது அனைத்தும் இருந்தா நீ தான் அனைத்துமே.
அதாங்க.
இது நடக்கிறதுக்கு ஆசைப்பட்டது நீ, இதை நடத்துனது நீ. இப்போ உனக்கே அந்த ஆசை வருது, இது இந்த செயலெல்லாம் நான் பார்த்தேன், நான் தான் எல்லாமே இருக்கிறேன், எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த நிகழ்வு எனக்கு வேண்டாம், இந்த இப்ப நான் நான் வந்து இறைவன் ஏற்றணும், நான் அதுவா நான் மாற போறேன், நானு நானாவே மாற போறேன் சரிங்களா? இதுதான் இந்த சூழ்நிலை.
ஆமா
நானு நானாவே மாறணும். அந்த அளவுக்கு உன்ட்ட அறிவு வந்துச்சு. நீ நானே நானாவே மாறணும், நீ என்ன பண்ணணும்? எல்லாமே நீயா இருக்கிற, எல்லாத்துக்கும் மறந்து பெருவாழ்வு கிடைக்கணும் சரியா?
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்பதான் நீ நானா மாற முடியும். அப்ப அதுக்கான ஒரே விஷயம் என்ன, இந்த ஏக்கம் நின்னு இந்த ஆற்றல் ஸ்டாப் ஆனா ஒரு ஃபேன் ஓடுனா காத்து வந்துனே தான் இருக்கும் சரியா?
ஆமா ஆமா.
சரியா? நீங்க என்ன பண்ணீங்க, காத்தா காத்தா வீசி அந்த காத்துல ஒரு துகுலியா நீ இருந்த. ஆனா நீ இந்த அறிவு மேம்பட்டு கருணை மிகுதியானால இந்த மொத்த காத்து நானுன்னு அறிஞ்ச, மொத்த காத்து நானு அறிஞ்சு அந்த அந்த மொத்த காத்தும் வீசக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா அந்த ஃபேன் தான் நான் அதையும் அறிஞ்சிட்டேன்.
ம் ம்
ஃபேன்ல இருந்து தான் எல்லாம் புறப்படுதுன்னு நீ புரிஞ்சுட்ட.
ம்
இப்ப நீ தான் ஃபேனு. இந்த ஃபேனு ஓடுனா இது ஓடும், இது ஃபேனு நின்னா இது நிக்கணும்னு உனக்குள்ள தெரியுமா தெரியாதா?
ம்.
அதுதான் எல்லாம் புறப்பட்டு வருது. அப்ப இந்த சுழற்சி ஸ்டாப் ஆனா காத்து நிக்கும்.
ஆமா.
புரியுதா? இப்ப அந்த காத்து நிக்குதுன்றதும் சுழற்சி ஸ்டாப் ஆனதும் ஆல்ரெடி இந்த வெறும் காத்து தான்.
ம். ஆ.
இது ஃபேன் ஓட காத்து இருக்காது, இது இருக்கு ஃபேன் வர இந்த காத்து வீசிக்கினே தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனா இது வெறும் காத்து தான், இது வெறும் மாயை தான், இது பொய் தான், உண்மை கிடையாது, வெறும் கனவு கற்பனை தான்.
ம். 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 ஆமா.
இப்ப இந்த கற்பனை ஸ்டாப் ஆகுன்ற அளவுக்கு உண்டு அறிவு வந்துச்சு.
ம்.
இப்ப அந்த அறிவு கொண்டு என்ன பண்ண, அந்த ஃபேனை நிறுத்தணும்னு பார்த்தா நிறுத்த மாட்டேன், நீ தான் ஓடுற,
ம். ஆமா.
ஓடுறது நீ தான், நிறுத்தணும் நீ நிறுத்திக்கலாம்.
ஆ.
அப்படி அந்த வார்த்தையை சொல்லியே சொல்ல மாட்டியா? இது நிக்கணும், நின்னாதான் தீர்வு, இது நின்னாதான் எனக்கு நல்லது, ஃபேனே நான் தான்.
ஆமா, கண்டிப்பாங்க. ஆமா.
அப்ப நான் டிசைட் நீ எடுக்கலாம். அப்ப அந்த டிசைட்டை நீ எடுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட அறிவு வந்து அந்த வார்த்தையை சொல்ல முடியும்னா சொல்ல முடியாது.
ம்.
நீ உச்சரிச்சால் இது நடக்கும். என்ன உச்சரிச்சா நடக்கும்.
ஆமாங்க, அதான் நல்லா தெரியுதுங்க.
ஆமா, இப்ப அந்த உச்சரிப்பு இப்ப நான் சொல்றேன், இந்த உலகம் ஏக்க நிக்கணும், இந்த சுழற்சி ஸ்டாப் பண்ணணும், எல்லா உயிருக்கூட வழி என் வழியா தெரியுது, எனக்கு எல்லாமே நானா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு அறிவு வந்து இந்த வார்த்தையை நீ உச்சரிச்சால் இந்த வார்த்தைக்கு அது ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆகணுன்றது அது கட்டாயம்.
ம். ம்.
ஏன்னா இயற்கை இறைவனோட ஒரே தன்மை என்னன்னா அது ஈகை குணத்துல மட்டும்தான் இருக்கும், கொடுக்கக்கூடிய எண்ணம் தான் இருக்கு.
ம்.
ஏன்னா அதுவும் ஆமா, அதுவும் நீ தான், இதுவும் நீ தான்.
அது கேட்காத நடப்பாங்க.
நீ என்ன கேட்கறியோ அது கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம என்ன கேட்டோம், நான் மரணம் இல்லாத நான் வந்து இப்போ ஒரு ஞானியா போனோம், நான் முக்தரா போனோம், சித்தரா போனோம், நான் வந்து சமாதிக்கு போனோம், நான் எனக்கு செல்வ செல்வத்தோட வாழணும், நான் ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரிலாம் நம்ம கேட்டு இந்த வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறோம்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
இப்ப இதே வாழ்க்கைய நீ கருணை மிகுதி ஆகி போகும்போது உனக்கு புரிஞ்சிச்சு, எல்லாமே நீ எல்லாமே நானும் தெரிஞ்சிச்சு.
ஆமா. ம்.
இப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கான சொல்யூஷன் என்னன்ற அறிவு உன்ட்ட போகுது.
ம்.
இப்ப அதை தேடி பார்க்கும் இதுதான் சொல்யூஷன் உனக்கு புரிஞ்சிச்சு.
ம்.
அப்ப புரிஞ்ச அப்புறம் என்ன வார்த்தை சொல்லுவ?
ம்.
இந்த வார்த்தை நீ சொல்லுவ. இப்ப இதுக்கு முன்னாடி என்னென்ன கேட்டே அது கொடுத்தது.
ஆமா.
இன்னைக்கு என்ன உன்னை நீயே கேட்டு உன்னை நீயே பெற்றுக்க போற.
ஆமா.
அந்த நிகழ்வு தான் இப்ப நடக்குது. இது எல்லாமே நான் கேட்டேன் எனக்கு கொடுத்தது.
அதாங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாமே சரியா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்குது, ஆனா இந்த நிகழ்வு நடக்க வேண்டாம், நிக்கிட்டோம் அப்படின்ற விண்ணப்பத்தை நீ வைக்கும் போது இது இது வரைக்கும் கொடுத்த அந்த இயற்கையான திரும்பதியான இறைவன் இதையே கொடுத்தாகணும். நீ கேட்டதான் கொடுப்பாரு. இப்ப நீ கேட்கறனால இன்னைக்குதான் ஸ்டார்ட் ஆகுது. இப்ப வள்ளலார் வந்து அதுக்கு விதை போட்டாரு, எல்லா உயிரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போனாரு, எல்லா உயிரும் இன்புற்று வாழணும்னாரு.
ம்.
அதுக்கான அர்த்தம் இதுதான். இங்க எல்லாமே மரணம் இல்லாத பெருவாழ்வு என்ன ஆகும்? நீ யோசனை பண்ணி பாருங்க, இதெல்லாம் இருக்குமா இங்க?
ம். கண்டிப்பாங்க.
இல்ல. எல்லா உயிரும் இன்புற்று வாழணும்னா என்ன நடக்குங்க? அப்ப எல்லாரும் சிற்றாற்றல் அனைத்து பேராற்றலோட போய் இணைஞ்சா எல்லாமே இன்பமா இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா கிடையாதுன்னு அர்த்தம்.
ஆமா.
அது இந்த உலகத்தின் அனைத்துக்குமே அந்த தன்மை நடக்கணும்னா இப்ப இந்த உலகத்தின் இயக்கம்ன்றது இந்த சுழற்சின்றது இதோட நின்னாதான் இந்த நிகழ்வு ஸ்டார்ட் நல்லா இருக்கும்.
ஆமா. ம். ம்.
நிக்கிறதுன்றது நான் சொல்றது, ஃபேனு நின்னா என்ன நடக்கும்? ஆற்றல் வர்றது ஸ்டாப் ஆயிடும். ஸ்டாப் ஆனா இங்க எந்த உயிர் உற்பத்தி இல்லாம எல்லாமே முதல்ல எப்படி இருந்தது அது அப்படியே போய் அப்ளை ஆகணும்.
தோன்றாத எப்படி இருந்திருக்கும்?
கண்டிப்பா
அந்த நிகழ்வு இப்ப நடக்கணும்.
கண்டிப்பா.
தோன்றது தோன்றாத மாதிரி மாறிடணும் திருப்பி.
ம்
அந்த நிகழ்வு நடந்தாதான் தீர்வு. இல்லைன்னா நம்மளுக்கு தீர்வு கிடைக்காம நம்ம திருப்பியும் நீங்க நினைக்கிற மாதிரி ஜாலியான சந்தோஷமான சூப்பரான வாழ்க்கை உணவு போகும். ஆனா உங்களுக்கு பிரிஞ்ச ஒரு ஆற்றலுக்கு அது போகாது, அது இருக்குதான் செய்யும். இது எல்லாமே போனாதான் இதுக்கு முடிவா இருக்கும். அப்ப அதுக்கு இந்த ஒரு சொல்லுதான் சிறப்பா இருக்கும். உண்மைதான்.
ம் கண்டிப்பா.
அதனால இந்த நிகழ்வு இப்ப இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்றதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. ஆனா இப்படி நடந்தா சிறப்பா இருக்குன்றது உண்மைதானே. உங்களுக்கு ஒரு அறிவு வந்துச்சு. அந்த அறிவை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது எல்லாருக்கும் இது நடந்தா சிறப்பு.
ஐயா
ஏன்னா எல்லாமே நானா இருக்கிறேன், நான் எல்லாமே நான் தான்.
ஆமா
இங்க எல்லாரும் சொல்றேன் எல்லாமே நானா இருக்கிறேன். ஏன் அந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா, இங்க எல்லாமே வெறும் காணல் நீர் தான், கற்பனையின் வெளிப்பாடு தான் இது. ஆனா உண்மைன்றது ஒரே பொருள் தான். அந்த மூலத்தை நான் புடிச்சிட்டேன். அந்த மூலத்தை பிடிச்சதுனால அந்த மூலமே இப்ப இந்த மூலத்தை பத்தி கேக்குது. மூலமே மூலமா மாறுன்னு ஆசைப்படுது.
ம்
அந்த ஆசை இன்னைக்கு இந்த இந்த இத்தனை கோடி ஆண்டுக்கு அப்புறம் இன்னைக்குதான் இந்த பூமியில இந்த நாள்ல இந்த கருணை மிகுதியா இந்த வார்த்தை இந்த ஆன்மா வாயால வெளியே வரணும்னு இருக்குது.
ம்
அது வெளியே வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதை எல்லாரும் எஸ்டாப்ளிஷ் இன்னும் கொஞ்ச நாள்ல கட்டாயம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வெளியே வந்துச்சுல்ல, வெளியே வந்து வலைத்தளக்கு வந்து போயிட்டு இருக்கு.
ஆமா
இது எல்லாரும் இது கேட்க ஆரம்பி இது கேட்கும் போது இது இன்னும் கொஞ்ச நாள் இந்த நிகழ்வும் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா.
ஸ்டார்ட் ஆனா இது இதுவே நடந்த கேம் முடியும்.
ஐயா
இதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஆ அதான் இப்ப நாங்க சபையில கூட நீங்க சொன்னீங்க இந்த வார்த்தை எல்லா உயிரின் பட்டு வாழ ரொம்ப நல்லா வேலை செய்றீங்க. எல்லாருமே வந்து சபையில எல்லாரையும் அந்த லாஸ்ட் ஜோதி கேட்கும்போது எல்லா உயிரின் முற்று வாழ்க அந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறீங்க. எல்லாரும் யோசிப்பீங்கன்னு சொல்லுவேன்.
சிம்பிள் லாஜிக் தான். இப்போ வீட்டுல ஒரு குழந்தை இருக்கிறான், அவன் ரொம்ப சிரமப்படுறான், தப்பா ஏதோ பண்றான்.
ஆமா
நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயா இறைவத்தை வேண்டினாலும் நடக்குமான்னு பாக்கலாம் அப்படின்னு வேண்டுவல்ல. உன் குழந்தையாவது நீ குழந்தை வேண்டுவல்ல.
ஆமா
நீ அத்தவன் குழந்தை அத்தவன் பண்றவனே வேண்டாம் பண்ற.
ஆமா
இது உன் குழந்தை நீ நடக்கிறது தப்பு பண்றது நீ, அது காரண சூழல் நீ, அது மாறணும் ஆசைப்படு.
கண்டிப்பா. ஆமா ஆ
இந்த ஆசை உனக்குள்ள வரட்டும். ஆட்டோமேட்டிக்கா உன் கருணை மிகுதினால எல்லாமே நானாகிறேன்னு. இப்ப அந்த அதுவும் என் தான்ப்பா, என் பொண்ணு தான்ப்பா, என் என்ன என்னோட சொந்தம் தான்ப்பா அப்படி பண்ணுது, அதெல்லாம் எனக்கு வலிக்குதுப்பா. அந்த ஜீவராசி அவனும் நல்லவனா மாத்தம்பா, அவனுக்கும் நல்ல ஒரு அறிவு வரட்டும்பா. நீ நினைச்சு அதை சொல்லிப்பாரு, கட்டாயம் நடக்கும். ஏன்னா உனக்கு நினைச்சு நடக்கிறதை விட நீ பிறர் நல்லா இருக்கும் நீ நினைக்கும் போது இந்த இந்த ஆற்றல் ஒண்ணு அதிகமா வேலை செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் இதுக்குதான் தன்மை அதிகம். ஏன்னா நீ பிறருன்றது நீதான், நீன்றது நீதான்.
ம்
ஆனா நீ பிறரு நீ நல்லா இருக்கும் நீ அதிகமா நினைக்கும் போது நீ யாருன்றது உன் தரம் கூட, உன் தரம் கூடும் போது இந்த செயல் கட்டாயம் நடந்து அவனுக்கு மாற்றத்தையே கொடுக்கும். ஏன்னா நீங்க அப்படி நினைக்கல, நீங்க யாருமே நீங்க நினைச்சாதானே மாறும்.
அதான்
நீங்க யாருமே நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது எப்படி மாறும்? உன்னை நீ சரிப்படுத்திக்கணும். உயிருன்னா இல்லை. இப்ப நீங்க என்னதான் நீ உடலா வேறுபட்டாலும் உருவமா வேறுபட்டாலும் உயிரெல்லாம் ஒன்னா தானே இருக்குது. ஆனா நீ உயிரா பார்க்கல, உயிரா பார்க்காத ஒரே காரணம் தான் வேற்றுமையாவே தெரிஞ்சிருக்குது.
அதுதான் அதுதான்.
அதனாலதான் ஒருத்தன் எடுத்துக்கிறான், ஒருத்தன் பதிக்கிறான், ஒருத்தன் போட்ட ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் கெட்டவன் ஒருத்தன் நல்லவன் சொல்றான்.
ஆமா ஆமா ஆ ஆமா
ஏற்றத்தாழ்வு இந்த நல்லது எல்லாமே அதுதான் வந்து நிக்குது. கரெக்டா? நீ எல்லாம் உயிரா பாரு, எல்லாத்துக்குள்ளேயும் வழியா பாரு.
ஆமாங்க
அப்ப எல்லாமே நீயா தெரிய ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தருக்கோசம் ஒருத்தர் மன்றாடுவீங்க, ஒருத்தருக்கோசம் ஒருத்தர் வந்து அன்பா பேச ஆரம்பிப்பீங்க. நீங்க அது பேசாத போயினதான் இருக்கும்.
ஐயா இப்போ அதான் நீங்க வந்து உணர்வு உணர்வு நிக்கிறீங்க. இப்ப நீங்க சொல்றது எங்களாலே நாங்க சொல்ற மாதிரி அந்த ஜீவகாருண்யம் பண்ணதுனால எங்களுக்கு அது உள்வாங்குது.
ம்
இப்ப அதுல அதுல இல்லாதவங்க இது மாதிரி இருக்கீங்க. அதான் அந்த ஜீவகாருண்யம் அவங்களை செய்ய வைக்கிறதுக்கான முயற்சி தான். இந்த வாட்டி கூட புதுசா ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் எல்லாம் இது பண்ணுவோம்.
சரி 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 சரி.
அதான் நம்ம சொல்லிங்க சொல்றோம், இருந்தாலும் அது நீங்க சொன்ன மாதிரி செயல்பாட்டுக்கு அவங்க வரும்போது தான் அது அவங்களுக்கு உள்ள வேலை செய்யணும்.
எதாயினும் நிறைய தர முடியும்.
அதனால அதையும் பண்ணாங்க.
இப்போ இன்னைக்கு கூட நாய்க்கு நான் பிஸ்கெட் போட்டேன், வேலையில இருந்து வந்தேன்.
அதான் ஆ ம்
அந்த நாய் ஒரு பக்கம் நான் பார்த்தேன், பார்க்கும்போது கொஞ்சம் டல்லா போச்சு, ரொம்ப முடியல, இன்னும் ரொம்ப முடியல போற வயசாயிடுச்சு போலன்னு பார்த்து பிஸ்கெட் இந்த பக்கம் பாரு, அப்படி ஒரு பக்கம் உடம்பு அப்படி அழுவி போயிடுது இல்லையா,
ம் ம்
அப்படியே அழுவி போயிடுது அந்த உடம்பு. எப்படி அந்த அழுவி போன உடம்பு ஒரு பா ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு இன்ச்சுக்கு அப்படி அழுவி போய் ஊத்துது கீழே தனியா உடம்புல இருந்து.
ஆ ஆ ம் ஆ
ஒரு வலி இருக்கும் அந்த அந்த ஜீவராசிக்கு. ஆனா பிஸ்கெட் போட்டேன் அப்படியே சாப்பிடுது.
ஆமா.
இப்ப அந்த ஜீவராசியை மாறி பார்க்கும்போது எவ்வளவு இப்ப இந்த கடினம் போகணும்னு நினைக்கூடாதா நானு?
ம்
இப்போ அது வந்து இப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி நம்ம வந்தா ஒரு நாள் அப்படி நவுத்த முடியுமா நம்மளால?
அதான் கேட்கலாம்.
ஒரு சின்ன வயிற்று வலி வந்தா நம்மளால முடியல.
ரொம்ப உண்மையிலே பெரிய
இல்ல, ஒரு சின்ன வயிற்று வலி வந்து நம்மளால முடியல. இப்ப அது அவ்வளவு ஒரு வலியில எப்ப இறக்கும்னு தெரியல, எத்தனை நாள் போகும்னு தெரியல அந்த வலி. அதுக்கு அது வரைக்கும் அது வாழ்ந்து அப்படியே அது வலிச்சு துடிச்சு அந்த வலியை அது ஏத்துக்குன்னு மரணிக்கணும். அது இப்ப இது என்ன சொல்றேன்னா, இது பேர் கர்மா, இது பாவம், செஞ்ச வேணாம்னு சொல்றோம்.
அதான்
இது இப்படி எல்லாம் சொல்றது தீர்வு வராது. இது இல்லாம இருக்கணும், இந்த வலி அதுக்கு இருக்கக்கூடாது, அந்த வலி எனக்கு கஷ்டமா இருக்குது, இது ஏன் இங்க நடக்கணும்ன்ற நீ கேள்வி கேளு. அந்த கேள்வி கேட்டு அந்த வலியை உன் வலியா எடுத்து நீ போட்டு கசக்கி பாரு.
ம்
அப்பதான் அதுக்கு சொல்யூஷன் சொல்ல உன்னால சொல்ல முடியும். அதுக்கு நீ சொல்யூஷன் சொல்ல மட்டும் நீ யாருன்ற அறிவு நீங்க எல்லாரும் பெற முடியும்.
ம்
இப்படி நீ இந்த ஜீவகாரத்தை நம்ம செய்யாத வரைக்கும் நம்ம பெரிய அறிவு நம்ம மனுஷத்தை பிறந்து போகணும், சிரமமா இருக்கும். ஏன்னா உன் கண் எதிர்க்க இவ்வளவு ஜீவராசி, இவ்வளவு வழியில இவ்வளவு மனிதன் இவ்வளவு துன்பத்துல, இவ்வளவு மனிதன் இவ்வளவு துன்பத்துல இருக்கிறான், ஜீவராசி துன்பத்துல இருக்குது, எவ்வளவு வழியில இருக்குது, இவ்வளவு இவ்வளத்தையும் நீங்க ஏன் பார்க்க மாட்டீங்க? உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு இஷ்டம் பிரிச்சு போட்டு காட்டுது? இவ்வளவு வலிமையோ இவ்வளவு கஷ்டத்தையோ இவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலை ஏன் கொடுக்குது? நீ பார்த்து தெரிஞ்சுக்க, எங்க வாழ்ற, எந்த இடத்துல நீ நிக்கிற, நிக்கிற எவ்வளவு கடினமா இருக்குதுன்னு பாரு. இவ்வளவு கடினமா இருக்கிறதுல நீ இவ்வளவு சுபிட்சமா இருக்கிறியே, ஏன் இதெல்லாம் இங்க நடக்குதுன்னு ஒரு கேள்வியை கேட்கணுன்றதுக்கோசம் ஒரு சில ஆளை நல்லா வச்சிருக்கோம் நம்ம எல்லாரையும். வந்து இந்த நல்லா ஒரு கேள்வியை கேட்டு நம்ம இதெல்லாம் நடக்கக்கூடாது நம்ம நினைக்க நினைக்கதான் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்குள்ளேயே மாற்றம் வரும்.
ஆமா நீங்க
அந்த இடத்துல அந்த அந்த சூழ்நிலை சரியா மாத்துக்கிற வாய்ப்புகள் அப்பதான் ஏற்படும். அப்படி தன்னைத்தானே நீ மாற்றம் பண்ணிக்கணும்னா இது இருக்கணும்னு அவசியம் இல்லையே. இது வெறும் விளையாட்டு தான். இந்த விளையாட்டை ஈஸியா நிறுத்திட்டு போயிடலாமே.
கண்டிப்பாங்க.
நம்ம சும்மா ஒண்ணு இல்லை, பெருசா தேவை. நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம சுத்தி போற இடத்து, வேலைக்கு போற இடத்துல, வீட்டுல இருக்கிற இடம், வெளியே போட்ட நடக்கிற நிகழ்வு எல்லாம் பார்த்தா இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, என்ன காரணம், ஒரு சிந்தனை நீ சும்மா எழுப்புனா போதும். சும்மா நான் ஏன் இங்க இருக்கணும்? சும்மா நாயின்னு ஒரு பொருள், அந்த நாயின்ற ஒரு ஜீவராசி எவ்வளவு கஷ்டம், ஒரு குரங்குன்னு ஒரு அந்த ஜீவராசி ஏன் இங்க இப்படி வாழ்ந்து சும்மா பண்ணோம்?
ம் ஆமா
நம்ம மாடு ரோட்ல அங்கங்க பத்துக்குன்னு பிளாஸ்டிக் எவ்வளவு ஜீவராசி வாழ், ஏன் இது இவ்வளவு கஷ்டம்? நம்ம இதுக்கெல்லாம் ஒரு காரணம் என்ன சொல்றேன்னா, அது சூழல் சரியில்லை, அது ஒரு அது பிறந்த விதம் அப்படி, அது மாடா இருந்தா அப்படிதான் இருக்கும், இது வந்து பாவத்துல பிறந்தது, இது வந்து நோயில இது ஒரு அவன் செஞ்ச கர்மா, இதெல்லாம் இந்த வார்த்தைலாம் இங்க யாரும் சொல்ல சொல்ல யாரும். இதுக்கு எனக்கு என்னால முடிஞ்சா அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லணும், இதுக்கு எப்படியா தீர்வு கிடைக்கும் நான் நினைக்கணும். இந்த எண்ணம் நம்மளுக்குள்ள வந்துட்டாலே இங்க மாற்றம் வந்துடும். இங்க வரலையே நமக்கு அந்த எண்ணமே மனிதனுக்கு வரலையே. ஏன்னா மனிதன் தான் அங்க சிறந்த பிறப்பு ஒரே காரணம் என்ன, மனிதன்கிட்ட சிந்திக்கிற திறன் இருக்குது, ஒரு பொருளை உருவாக்கும் ஒன்னு அழிக்கிற தகுதி இருக்குது.
அதான், அதான்.
அப்படி மனிதன் தான் இந்த பூமியை பொறுத்த இந்த ஆற்றல்ல மிகப்பெரிய ஆற்றல் மனிதனா இருக்கிறான்.
கரெக்ட்.
அவன் இது மாறணும், இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இது ரொம்ப கஷ்டமாச்சு, இவ்வளவு துன்பப்படுறதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ளேயே பேரறிவு வரும். இந்த அறிவுனால அந்த ஜீவராசிக்குள்ள வழி நீங்கி போயிடும்.